அன்பான உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். கவின் கொலை வழக்கானது 26ஆம் தேதி மாலை அந்த கொலை நடந்தது. ஆனால் 3 4 தினங்களாக போகின்றது. அந்த கவினுடைய உறவினர்களும் பொதுமக்களும் வந்து இந்த கொலைக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பதற்காக அந்த உடலை கூட வாங்காமல் தர்ணா போராட்டத்தில் வந்து ஈடுபட்டு கொண்டு இருக்கின்றனர். அதாவது தூத்துக்குடி ஏரல் ஆறுமுகமங்கலம் கிராமத்தைச் சேர்ந்த அந்த மக்களும் கவினை இழந்து வாடும் அந்த உறவினர்களும் வந்து அவர்களுடைய குடும்பத்தார்களும் வந்து அரசுகளுக்கும் காவல்துறைகளுக்கும் வேண்டுகோள் வைக்கிறாங்க. இதில் முதல் அக்யூஸ்டுகளாக வந்து அவர்களுடைய தாய் தந்தையரை வந்து அதில் சேர்க்கப்பட வேண்டும். அவர்களின் தூண்டுதல் பெயரினால தான் திட்டமிட்டு இந்த படுகொலை வந்து அரங்கேறி இருக்கின்றது. அதனால் அவர்களை வந்து உடனடியாக கைது செய்யப்பட வேண்டும் என்பதற்காக அங்கு பல பகுதிகளில் வந்து நேற்றைய தினம் கூட அந்த முக்காணி, தூத்துக்குடி முக்காணி பகுதிகளில் கூட திருச்செந்தூர் செல்லும் வழியில் கூட போராட்டங்கள் வந்து சாலை மறியல் வந்து ஈடுபட்டுள்ளது. இதற்கு காவல்துறை அதிகாரிகள் வந்து 24 மணி நேரத்தில் வந்து அவர்களை வந்து கைது செய்யப்படுவோம் என்ற வாக்குறுதியும் அளித்துள்ளார்கள். ஆனால் எஃப்ஐஆர் காப்பிலே வந்து அவர்களுடைய தாய் தந்தையருடைய பெயரையும் சேர்த்து தான் எஃப்ஐஆரிலே வந்து பதிவு செய்திருக்கின்றார்கள். ஆனால் இதுவரைக்கும் கைது செய்யாததை இருப்பது வந்து அந்த கவினை இழந்து வாடும் அவர்களுடைய குடும்பத்தார்கள் வந்து மிகுந்த வேதனையுடனும் வந்து அந்த கோரிக்கை வந்து காவல்துறை அதிகாரிகளுக்கும் தமிழக அரசுக்கும் வந்து துரிதமாக நடவடிக்கை எடுப்பதற்காக வந்து இந்த தர்ணா போராட்டத்தில் வந்து ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். இந்த தர்ணா போராட்டத்திற்கு எண்ணற்ற அமைப்புகளும் கட்சிகளும் பொதுமக்களும் வந்து அவர்களுக்கு ஆதரவாக இருந்து கவினை இழந்து வாடும் தாய் தந்தருக்கு ஆறுதல் கூறியும் இந்த வழக்கை வந்து துரிதமாக வந்து இந்த கேஸை வந்து அவர்களுடைய தாய் தந்தையரை இணைத்து முதல் அக்யூஸ்டுகளாக A1 A2களில் வந்து கண்டிப்பாக சேர்க்கப்பட வேண்டும். ஏன்னா எஃப்ஐஆர் காப்பிலே வந்து அவர்களுடைய பெயரை இணைத்திருக்கின்றது. அவர்கள் சார்பு ஆய்வாளர்களாக இருந்தாலும் இது வந்து கண்டிப்பாக வந்து அவர்கள் கைது செய்யப்பட வேண்டும். கைது செய்தால் தான் நாங்கள் வந்து அந்த உடலை நாங்கள் பெற்றுக்கொள்வோம். எங்களுக்கு நிதி கூட எங்களுக்கு முக்கியம் கிடையாது, எங்களுக்கு நீதி தான் வேண்டும் என்பதை வந்து ஒற்றை கோரிக்கையாக வந்து அவர் வந்து தமிழக அரசுக்கும் காவல்துறை அதிகாரிகளுக்கும் கோரிக்கை வைக்கின்றன. இதில் வந்து பல கட்சி தலைவர்கள் வந்து கலந்து கொண்டு இந்த கொலைக்கு வந்து உரிய நீதி கிடைக்க வேண்டும் என்பதற்காக வந்து அவர்களும் கலந்து கொண்டே இருக்கின்றார்கள்.
நாளை தினம் வந்து இந்த உடனடியாக கைது செய்யப்படவில்லை என்றால் பல கட்சிகளும் வந்து இதில் பங்கெடுத்து கொண்டு ஆர்ப்பாட்டங்களை செய்வதற்கான ஒரு சூழ்நிலையும் வந்து வழிவகுத்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இதற்கு துரிதமாக நடவடிக்கை எடுத்து இந்த திட்டமிட்டு இந்த சதித்திட்டம் தீட்டி இந்த கொலை செய்த நபர்களை வந்து உடனடியாக வந்து அதற்கு துணையாக இருந்தவர்களையும் வந்து அவர்களுடைய தாய் தந்தையரையும் வந்து கண்டிப்பாக இதில் இந்த வழக்கில் வந்து சேர்க்கப்பட வேண்டும். இந்த சுர்ஜித் அவர் அந்த இளைஞரை வந்து அவர் தான் வந்து முதல் குற்றவாளியாக இந்த அக்கிஸ்டை வந்து அவருக்கு வந்து தூக்கு தண்டனை வழங்கப்பட வேண்டும். ஏண்டா இது திட்டமிட்டு வந்து வந்து சாதிய பாகுபாடு பார்த்து ஏற்றத்தாழ்வுகளாக பார்த்து இது திட்டமிட்டு அரங்கேறிக்க கொலையாக கருதப்படுவதனால் அவருக்கு வந்து தூக்கு தண்டனை வழங்கப்பட வேண்டும். எங்களுக்கு உரிய நீதி வந்து அது அவர்கள் மீது அவர்களுடைய தாய் தந்தையர் மீது வழக்கு பதிவு செய்யவில்லை என்றால் நாங்கள் சிபிஐ விசாரணைக்கு கூட நாங்கள் வந்து இதை கொண்டு செல்வோம் அப்படின்றது தான் வந்து வருகின்ற கட்சிகளாக இருக்கட்டும் அமைப்புகளாக இருக்கட்டும் எல்லாருமே வந்து மக்கள் வந்து ஆதரவு கொடுத்து கண்டிப்பாக இதற்கான நீதியை வந்து தமிழக அரசும் காவல்துறை அதிகாரிகளும் கையில் எடுப்பார்கள் என்று நம்பிக்கொண்டிருக்கின்றோம். சிபிஐ விசாரணைக்கு கொண்டு செல்லாமல் இந்த கொலை வழக்கில் சம்பந்தப்பட்ட அவர்களுடைய தாய் தந்தையரையும் இதை வந்து இணைத்து அவர்கள் மீது உரிய வழக்கு பதிவு செய்து அவர்களுக்கும் தண்டனை வழங்கப்பட வேண்டும். ஏனென்றால் இது திட்டமிட்ட ஒரு படுகொலை. இவர்கள் வந்து முன்கூட்டியே திட்டமிட்டு தான் இந்த கொலையை வந்து அரங்கேற்றிருக்கிறார்கள். ஆகவே இந்த கொலைக்கான உரிய நீதி கிடைப்பதற்கு தமிழக அரசும் காவல்துறை அதிகாரிகளும் துரிதமாக நடவடிக்கை எடுத்து இந்த தொடர் போராட்டங்களை ஈடுபடாமல் அதை நிறுத்துவதற்கான ஒரு சூழலை வழிவகுக்கப்பட வேண்டும் என்பது அவர்களுடைய குடும்பத்தார்களும் பொதுமக்களும் அரசுகளுக்கும் காவல்துறை அதிகாரிகளுக்கும் வேண்டுகோள் வைக்கின்றனர். IRAVATHAM MEDIA சார்பாக சண்முகமல்லர்.
கைது செய், கைது செய், கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்.
சிறையில் அடை, சிறையில் அடை,
சிறையில் அடை, சிறையில் அடை,
சிறையில் அடை, சிறையில் அடை,
சிறையில் அடை, சிறையில் அடை.
பாதுகாக்காதே, பாதுகாக்காதே,
பாதுகாக்காதே, பாதுகாக்காதே,
பாதுகாக்காதே, பாதுகாக்காதே,
பாதுகாக்காதே, பாதுகாக்காதே.
ஆணவ படுகொலை செய்த,
மாணவர் படுகொலை செய்த,
ஆணவ படுகொலை செய்த
மாணவ ஆணவ படுகொலை செய்த போலீஸ் அதிகாரிகளை,
போலீஸ் அதிகாரிகளை, போலீஸ் அதிகாரிகளை,
போலீஸ் அதிகாரிகளை
பாதுகாக்காதே, பாதுகாக்காதே,
பாதுகாக்காதே, பாதுகாக்காதே.
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்.
குற்றவாளிகளை கைது செய்,
குற்றவாளிகளை கைது செய்.
ஆணவ படுகொலை செய்த
ஆணவ படுகொலை செய்த
ஆணவ படுகொலை செய்த
ஆணவ படுகொலை செய்த
போலீஸ் அதிகாரிகள்
போலீஸ் அதிகாரிகள்
சரவணன் கிருஷ்ணகுமாரியை
சரவணன் கிருஷ்ணகுமாரியை
போலீஸ் அதிகாரிகள்
போலீஸ் அதிகாரிகள்
சரவணன் கிருஷ்ணகுமாரியை
சரவணன் கிருஷ்ணகுமாரியை
கைது தொடர்ந்து போராடிக்கிட்டு இருக்காங்க. அவர்களோட வந்து நம்முடைய தோழர் பிசிகாவுல வந்து துணை பொதுச் செயலாளர் வந்திருக்காங்க. அண்ணாச்சி சண்முக அண்ணாச்சி வந்திருக்காங்க, மேடம் வந்திருக்கிறாங்க. இந்த ஆணவ படுகொலைக்கு எதிரான ஒரு பெரிய தமிழகத்தில் ஒரு பெரிய ஐக்கானே தோழர் கௌசல்யா தான். அவங்க வந்து சிறிது நேரம் உரையாற்றும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
கொஞ்சம் முன்னாடி நிக்கிறோம், கொஞ்சம் தள்ளி நில்லுங்க. நிர்மலா.
எல்லாருக்கும் வணக்கம். கவினோட இறப்புங்கிறது சாதாரணமா எடுத்துக்க முடியாது. அந்த இழப்பை அந்த குடும்பத்துக்கு எந்த வகையிலையும் யாருனாலையும் ஈடுகட்ட முடியாது அப்படிங்கிற உண்மை எனக்கு தெரியும். கவினோட இடத்துல கவினா முழுமையா கவின் உங்களுக்கு செய்ய முடிஞ்சதை என்னால் செய்ய முடியுமான்னு தெரியல. அதுல ஓரளவாவது நான் உங்களுக்கு துணை நிற்பேன், இந்த வழக்குக்கு உங்களுக்கு கூட நிற்பேன் அப்படிங்கிற உறுதியை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அதே போல நம்மளை மாதிரி பாதிக்கப்பட்டவங்க நம்ம இதோட நின்றுடாம நம்மளை மாதிரி இன்னொருத்தவங்க வராம இருக்கிறதுக்கு தமிழ்நாடு முழுக்க நம்ம தனி சட்டம் வேணும்னு சொல்லி நிறைய போராட்டம் நடத்தணும். அதுக்கு நீங்க மன தைரியத்தோடையும் மன திடத்தோடையும்.
வாங்க வாங்க தம்பி. மணி.
ஆ இந்தா இருக்கும்.